ஹலோ எவ்ரி ஒன், வாழ்க்கையில் அடிக்கடி சோகமாயிடுறீங்க இல்லை கோபப்படுறீங்க அப்படின்னா அதற்கு கரெக்டான காரணத்தை தெரிஞ்சுக்கோங்க. கோபப்படுறனால ஒரு விஷயத்தை உங்களால் மாற்ற முடியுமா? நீங்கள் அதனால் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறீங்க இல்லை லைட்டாக ஃபீல் பண்ணுறீங்க, உங்கள் பிரச்சனை சால்வ் ஆகிடும் அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் நீங்கள் கோபப்படுறனாலையோ கவலைப்படுறனாலையோ எந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆக போகிறது இல்லை. கோபம், சோகம் இல்லை இந்த மாதிரி நெகட்டிவான எமோஷன்ஸ் உங்களுக்குள்ள மன வருத்தத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தும், உங்கள் உடலையும் பாதிக்கும். அறிவுபூர்வமாக யோசித்து பார்த்தோன்னா இந்த கோபத்தினாலையும் இல்லை கவலைப்படுறனாலையும் எதுவும் மாற போகிறதில்ல. அப்போது இந்த கோபத்தையும் இல்லை கவலையையும் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலாம்? அப்போது ஒரு ஆழமான ஒரு புரிதல் இருந்தால் இந்த கோபமும் இல்லை இந்த கவலையும் தேவையில்லை அப்படிங்கிறது நமக்கு புரியும். நமக்குள்ள கோபத்தையும் கவலையும் ஏற்படுத்துகிற அந்த சில விஷயங்களை நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா இந்த கோபமும் கவலையும் தேவையில்லைன்னு கண்டிப்பாக தோணும். இந்த ஆழமான புரிதலை எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ்னும் சொல்லலாம். சில விஷயங்கள் நம்ம கையில் கண்ட்ரோலில் இருக்கும், சில விஷயங்கள் நம்ம கையை மீறி நடக்கிற சில விஷயங்களாக இருக்கும். நம்ம கையில் அதோட கண்ட்ரோல் இருக்காது. எந்தெந்த விஷயங்கள் நம்ம கையில் கண்ட்ரோலில் இருக்கும், எந்த விஷயங்கள் நம்ம கையில் கண்ட்ரோலில் இல்லைங்கிறத முத புரிஞ்சுக்கிட்டா இந்த கோபமும் கவலையும் காணாமல் போயிடும். முதல்ல எந்தெந்த விஷயங்கள் நம்ம கையில் கண்ட்ரோலில் இருக்குன்னு பார்க்கலாம். நம்மளுடைய எண்ணங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்மளோட செயல்களையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், நம்மளோட பிஹேவியர்ஸ், கேரக்டர் இதை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும். நம்மளோட உணவு முறையையும் தேர்ந்தெடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. காலத்தையும் நேரத்தையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஆனால் அதை மேனேஜ் பண்ணலாம். நம்மளோட ஃப்யூச்சர் ஆம்பிஷன் கோல்ஸை நம்மளால் செட் பண்ண முடியும், சூஸ் பண்ண முடியும். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸையும் நம்மளால் சூஸ் பண்ணிக்க முடியும். நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட பெட்ஸ், நம்ம வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை தேர்ந்தெடுக்கிற உரிமையும் சாய்ஸஸும் நம்ம கையில் தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம கையில் கண்ட்ரோல் இருக்கிற விஷயங்களை நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவும் முடியும், நம்மளால் தேர்ந்தெடுத்துக்கவும் முடியும். பல வகையான சாய்ஸஸ்லேருந்து ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கிற ஓட சுதந்திரம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணவும் நம்மளால் முடியும், அதை வேணாம்னா மாற்றிக்கவும் நம்மளால் முடியும். தேர்ந்தெடுக்கிற பொறுப்பும் நம்மக்கிட்ட இருக்கிறனால அதை சரியாக தேர்ந்தெடுத்து அதை எஃபிஷியண்ட்டாக கொண்டு போகிறதும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. சில பொருள்கள் நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது. நம்மளோட பேரண்ட்ஸை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது. நம்ம கூட பிறக்க போகிறவங்க பிறந்தவங்கள நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது.
அவங்களோட பிஹேவியரையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி டீச்சர்ஸையும் நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியாது. அவங்களோட பிஹேவியரையும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸை நம்மளால் தேர்ந்தெடுக்க முடியும், ஆனால் அவங்களோட பிஹேவியரை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அடுத்த நபரோட பிஹேவியரை நம்மளால் எப்பவும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அடுத்தவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அதோட பொறுப்பை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதுக்காக கவலைப்படுறதும் கோபப்படுறதும் சரியான ஒரு பொருளாக இருக்காது. நம்ம கூட இருக்கவங்களோட நடத்தையில் சில மாற்றங்களை கொண்டு வர முயற்சி பண்ணலாம். ஆனால் அது கண்டிப்பாக நடந்து தான் ஆகணும்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அதை ஏற்றுக்க முயற்சி செய்து அதுக்காக கவலைப்படுறதை தவிர்க்கிறது நல்லது. நேரத்தையும் காலத்தையும் நம்மளால் மாற்றியமைக்க முடியாது. அதே மாதிரி இயற்கையையும் நம்மளை சுற்றி இருக்க சுற்றுப்புறத்தையும் நம்மளால் மாற்றி அமைக்க முடியாது. சில மாற்றங்களை கொண்டு வர முயற்சிக்கலாம், சில மாற்றங்களும் ஏற்படலாம். ஆனால் முழுசாக இதையெல்லாம் மாற்றி அமைக்கவே முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது கூட போராடி கோபப்படுறனாலையோ கவலைப்படுறனாலையோ எந்த ஒரு பலனும் கிடைக்க போகிறதில்லன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம மனசு அப்போவே லைட் ஆகிடும். உங்களோட முயற்சியையும் உங்களோட நேரத்தையும் உங்களோட எனர்ஜியையும் சரியான விஷயத்துக்கு மட்டுமே பயன்படுத்துங்க. மாற்ற முடியாத சில விஷயங்களோட போராடி நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. உங்களோட மனசை எப்பயுமே ஹாப்பியாகவும் லைட்டாகவும் வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். உங்கள் குழந்தைக்கும் இதை கற்றுக் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you everyone. Bye bye.